ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுண்டைக்காயில் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்றதாங்க. இந்த சுண்டைக்காய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ இம்யூனிட்டி பவர் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் இன்னைக்கு ஒரு ஊறுகாய் ட்ரை பண்ணலாம். இதை நம்ம இடிக்கல்லில் வச்சு இடிச்சிட்டு தண்ணியில் போட்டு வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இடித்து எடுத்தாச்சு. அதில் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் வேணும். கொஞ்சம் ஜாஸ்தியாக நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். காஞ்சாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். பெருங்காயம் பொரிஞ்சு வந்தாச்சு. இந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா சுண்டக்காய், தண்ணி இல்லாமல் வடித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி சுண்டக்காவோட சீட்ஸ் ரொம்ப நல்லது. நம்ம கொஞ்சம் கசப்பு கம்மியாகிறதுக்காக 2 இடி இடித்து நம்ம தண்ணியில் போட்டு எடுத்து போடுறோம். நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக வதங்கிரும். இது லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்குள்ள நம்ம ஒரு கரண்டியில் வந்து வெந்தயமும் கடுகும் செப்பரேட்டாக வறுக்க போகிறோம். நம்ம ஊறுகாய்க்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு பொடி பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயாச்சு. ஆஃப் பண்ணிடுங்க. சுண்டக்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு இதுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி நல்லா இணைஞ்சி வரட்டும். நல்லா இணைஞ்சி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற வெந்தயமும் கடுகும் அந்த பொடி ஆட் பண்ணிக்கிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு 2 எலுமிச்சம்பழம் பிழியணும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சிங்க. இந்த டைமில் நம்ம எலுமிச்சம்பழம் கொட்டை இல்லாமல் நம்ம இதில் போட்டு ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துடலாம். 2 பழம் கூட பிரியலாம். அது ஊற ஊற ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2-3 நாள்லையே செலவு பண்ணிடலாம். நம்ம சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோம்னா ஒரு வாரம் 10 நாள் கூட நல்லா இருக்குங்க. ஊறுகாய் ரெடிங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.